ஏண்டா டேய், ஒரு ஆளை போட்டு இத்தனை பேர் சேர்ந்து அடிக்கிறது இதுலதான் உங்க ஒத்துமையா?
அடிக்கிறதா? இவன் எலும்பு ஒடிக்க வேணாமா?
என்னடா அப்படி செஞ்சுட்டான்?
இவன் செஞ்சதை சொன்னா நீங்க கூட போய் அடிப்பீங்கண்ணே.
டேய், நான் உன்ன மாதிரி மிருகம் இல்லடா, எனக்கு கொஞ்சம் புத்தி இருக்கு. என்னதான் ஒரு மனுஷன் தப்பு செஞ்சாலும் இத்தனை பேர் சேர்ந்து அடிக்கிறது அவனே.
இவன் பெரிய துரோகின்னு, இவனை இதோட விடக்கூடாது.
அவன் என்ன துரோகம் செஞ்சான் அதை சொல்ற?
அண்ணே, இந்த சோடா பைய சூதாடுற தப்பு அப்படி இப்படின்னு சொல்லி பாட்டு பக்கம் போட்டு வைக்கிறானே.
ஓஹோ, சூதாட கூடாதுன்னு சொல்றதே தப்பா?
சொல்லிட்டு ஆகி போச்சா? அது போல சொல்றவன் நடக்க வேணாமா? இந்த பாட்டு புஸ்தகம் வித்த காசை இவன் என்ன செய்யறான் தெரியுமா? அண்ணே
என்னடா செய்யறான் அதை சொல்ற?
அண்ணே, குதிரை பந்தயத்துக்கு போய் காசெல்லாம் தொலைக்கிறானே. சூதாடக்கூடாது புஸ்தகம் போட்டு ஊர்ல உபதேசம் பண்ணிக்கிட்டு இவன் சூதாடலாமா?
அது குத்தமா? வேண்டாம். அவன் பழகிட்ட சூதாட்டத்தை மறக்க முடியாம கஷ்டப்படுற மாதிரி மத்தவங்க படக்கூடாதுன்னு எடுத்து நன்மை சொல்றான். இது தப்பா?
அப்போ சொல்றது ஒண்ணு செய்யறது ஒண்ணா?
டே டே, டே, சொல்றவன் சொந்த வாழ்க்கைய பத்தி எல்லாம் கிளறி பார்க்காதே. அவன் சொல்றதுல அறிவுக்கு பொருத்தமா இருந்தா நடங்க, இல்லைன்னா போங்கடா.
அதுக்காக இல்லண்ணே.
எதுக்கா இருந்ததா என்னடா? இந்த காலத்துல நல்லதை சொல்றவங்களே நாட்டுல கொஞ்சம் பேர் தான்டா. அவங்களே அடிச்சு கொன்னுடுங்க, நாடு உருப்பிட்ட மாதிரிதான். அதனாலதான் நாகரிகமும் வளரல, நல்ல புத்தியும் வளரலன்னு ரொம்ப நாளா சொல்லிக்கிட்டு இருக்கேன்டோ.
நீங்க சொல்றது என்னமா சரிதானே?
சர்தான்னு சொல்லிட்டா போதாது தம்பி, நல்லத சொல்றவனை நாட்டுல வாழ வைக்கணும்ன்ற உண்மையான எண்ணம் உங்களுக்கெல்லாம் இருந்தா ஆளுக்கு ஒரு புஸ்தகம் வாங்கி அவனை ஆதரிங்க.
நாங்க அது உண்டுங்களா?
ஏன்டா உழுத உழுதுன்னு சத்தம் போட்டுக்கிட்டே இருக்கிற? நம்ம பணம் வாங்காம உழுத மாதிரி நாங்களும் காசு கொடுத்தாண்டா வாங்கி சாப்பிடுறோம்.
காசு என்னங்க பெருசு காசு, அது இன்னைக்கு போக நாளைக்கு வரும். மனுஷனுக்கு குணம் தாங்க பெருசு.
ஆஹ், குணம் பெருசுன்றவன் ஏன்டா பணத்துக்கு பிச்சை எடுக்கிற?
அந்த நிலைமைக்கு நீங்க கொண்டுகிட்டு வந்து விட்டுட்டீங்க. இன்னைக்கு நீங்க இருக்கிற அந்த வீடு யாரு கட்டினது தெரியுமா?
யார் கட்டினதுடா? யாரா தெரியா சொல்ற?
மண்குடிசையில வாழறான தொழிலாளி அவன் கட்டினது.
அவன் எந்த குடிசையில வாழ்ந்தா எனக்கு என்ன? பணம் வாங்காமையா கட்டினான்? சாயந்தரம் ஆன உடனே சல்லியை எண்ணிக்கிட்டு தான்டா போயிருக்கான் ஒவ்வொரு பையலும். பாலிடிக்ஸ் பேசுறான், பாலிடிக்ஸ், பரதேசி பசங்க பாலிடிக்ஸ். போடா. நம்ம நாட்டுல எண்ணி பார்த்தா நானூறு பணக்காரன் கூட தேற மாட்டான். இவனுங்க என்னடான்னா சதா அவனுங்களையே திட்டிக்கிட்டு இருக்கானுங்க. பொறாம பிடிச்ச பயலுங்க. ஒவ்வொருத்தன் ஒரு நாட்டை பணக்கார நாடா ஆக்கணும்னு படாத பாடு பட்டுக்கிட்டு இருக்கிறான். இங்க என்னடான்னா இருக்கிற பணக்காரனையும் பிச்சைக்காரன் ஆக்கிறதுக்கு திட்டம் தீட்டுறானுங்களாம். அதுக்கு பேர் என்னடான்னா சரிசமானமா வாழ்றதாம்.